அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு மாலை பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன். இன்று நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்பும் தலைப்பு சிக்கனம் என்பது. சிக்கனம் என்பது உண்மையாக நாங்கள் வாழ் இந்த நாள் மனிதன் வாழ்வதற்கு எது தேவையானது? பணம் தேவையானது. முக்கியமாக அடிப்படை தேவைகள், அடிப்படை தேவைகளான உணவு, உடை, உறைவிடம், உணவு, உடை, உறைவிடம் என்ற மூன்றுக்கும் பணம் தேவை. அதற்கு அப்பால், அதோடைய எங்களோட வாழ்க்கை முடிஞ்சு போகுது இல்லை, அதற்கு அப்பால் எங்களுக்கு ஆடம்பர செலவுகளும் உள்ளன. மிருகங்களுக்கெல்லாம் மனிதனுக்கு கட்டாயம் அடிப்படை தேவைக்கு அப்பால் ஆடம்பர செலவுகளும் இருக்கின்றன. எது ஆடம்பர செலவு? வீட்டை கொஞ்சம் பெருசாக இருக்கும்னு நினைப்போம், ஒரு அழகான கார் வாங்கணும்னு நினைப்போம், நகை நட்டு இப்படி இப்படியே எல்லாம் போய் கொண்டிருக்கும். அதுகளுக்கு கட்டாயம் பணம் தேவை, பணம் தேவை. ஆனால் எங்களுக்கு பணம், எங்களுக்கு போதிய அளவு பணம் இருக்கா? எல்லார்ட்டையும் இருக்கா? அது என்ன, அது அவர் அவர் தராதரத்தை பொறுத்து, அவருடைய தொழிலை பொறுத்து, அவற்றை முயற்சியை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் தான் இருக்கும். நிறைய பணம் இருந்தால் கொஞ்சம் கூட குறைய செலவழிக்கலாம். இந்த அடிப்படை தேவைக்கு அங்காலையும் செலவழிக்கலாம். குறைய இருந்தால் கொஞ்சம் இறுக்கமாக தான் செலவழிக்கணும், சிக்கனத்தை கடைப்பிடிக்கணும். அதை தவிர வேறு வழி இல்லை. இப்போ ஐயாயிரம் ரூபா சம்பளம் எடுக்கிறவர், ஐயாயிரம் டாலர்ஸ் எடுக்கிறவன் தன் அதுக்கு மேலாலேயும் செலவழிக்கலாம். குறைய இருக்கிறவர், வருமானம் எடுக்கிறவர் இறுக்கமாக தான் செலவழிச்சுவன். ஆனால் என்ன வேடிக்கை என்றால், சில ஐயாயிரம் ரூபா சம்பளம், ஐயாயிரம் டாலர் சம்பளம் எடுக்கிறவரை விட இந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுக்கிறவர் கொஞ்சம் வசதியாக இருக்கக்கூடும். மிச்சம் பிடிச்சி அல்லது சேமிப்ப சேமித்து கொண்டிருக்கக்கூடும். நிம்மதியாக அவருக்கு கடன் பட்டு கொண்டிருப்பார் மாதம் மாதம். யார் பூர்ண சம்பளம் எடுக்கிறவர், இவன் மிச்சம் பிடிச்சு கொண்டிருப்பான். என்னென்றால் அவைன்ற கையில் தான் இருக்கார். அவைன்ற வாழ்க்கையில் அவைன்ற சிக்கனத்தை கடைப்பிடிச்சால், சிக்கனமாக வாழ்ந்தால் அடுத்தவனை பற்றி யோசிக்க தேவையில்லை. அடுத்தவனுக்கு முன்னால் நான் போலி கௌரவமாக நல்லா நடப்புடை, நல்ல உடை உடை நல்லா பிஎம்டபிள்யூ காரில் ஓடணும், அப்ப அப்படியெல்லாம் தேவையில்லை. எல்லா காரும் ஓடுமாப்பா, எல்லா காரும் ஓடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்போ இதை பற்றி பேசாமல் போலி கௌரவத்துக்கு விடாமல் தன்னைத்தானே தன்னை தன்னுடைய வாழ்க்கையை வரையறுத்து முடிந்தவரையில் கொஞ்சம் சேமிப்பை உருவாக்கி வாழ்ந்தால் அது பெரிய பிரச்சனையே அல்ல, பிரச்சனையே அல்ல. அது அதுக்கு சில பேர் சொல்லக்கூடும், சில பேர் எல்லாரும் சொல்லுவேன், வார வருமானமே வார சம்பளமே வா ஜீவியத்துக்கான அப்புறம் எங்கே மிச்சம் பிடிக்கிறேன்டு. அப்படித்தான் நினச்சிக்கொண்டு ஐயாயிரம் ரூபா சம்பளம் எடுக்கிறவன் தன்னையும் செலவழித்து அதுக்கு மேலாலும் செலவழித்து கடன் பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் எடுக்கிறவர் தன்னைத்தானே கட்டுப்படுத்தி சில வரையறைகளை உருவாக்கி அத்தியாவசிய செலவை மட்டும் செலவழித்து, அது மட்டுமில்லை செலவு செய்ய செலவு கூட உண்மையான பெறுமதியான செலவாக, இந்த விலைக்கு இந்த பொருள் பெறுமதியானதா, எனக்கு இவ்வளவு தேவையானதை மட்டும் வாங்கி கொண்டு வரையறைக்குள்ளே சீப்பவர்கள் தாராளமாக ஜீவிக்கலாம் ஜீவிக்கலாம். அப்போ நாங்கள் மிச்சம் பிடிக்கணும் என்றால் முதலாவது என்ன செய்ய வேணும்? முதல் சேமிப்பு பழக்கத்தை உருவாக்க வேணும். ஐயாயிரம் ரூபாய் எடுக்கிறவர் செலவழித்து முடிச்சு கொண்டு அக்கறை இல்லாமல் திரிகிறார், எனக்கு என்ன குறைச்சலண்டு. ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் எடுக்கிறவன் இல்லை, எனக்கு கட்டாயம் நாளைக்கு நான் எனக்கு ஒரு எதிர்பாராத செலவு ஏற்பட்டால் நான் போய் அடுத்தவன்ட்ட கையேந்தா கூட கடன் படக்கூடாதுன்ற எண்ணத்தோட தானே சில சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கிக் கொள்வார். இப்போ சேமிப்பு என்பது செலவின் பின் சேமிப்பு அல்ல, சேமிப்பின் பின் செலவு தான் உண்மையான சிக்கனமாக இருக்கும். முதல் சேமிப்பு, அது தான் செலவு. அந்த வரையறை வைத்து கொண்டால் எப்படியோ உங்கள் கையில் கொஞ்சம் என்றாலும் நிம்மதி இருக்கும். இதை வசதியும் கொஞ்சம் கூண்ண சம்பளம் எடுக்கின்ற மழை வந்து கண்ட முடிக்கணும். அவரும் செலவழிப்பார், அவற்றை மனைவி ஒரு பக்கத்தால் பிள்ளைகள் பக்கம் செலவழித்து கடையில் கடனாக்காது காதான ஒவ்வொரு மாதம் கடன்காரனாக இருப்பார், கடன்காரனாக இருப்பார். அதான் சொல்லி கிடக்கு. என்னவும் செய்யலாம் அப்பா அப்பாடி கடனோட, அதுவும் வட்டி கடனோட வாழவே கூடாது. நித்திரையே கொள்ளையிலாது, நித்திரை பெறாது. நல்ல ஒரு பாட்டு எனக்கு அந்த காலத்தில் நான் படித்த போது, அந்த காலத்தில் படித்த பாட்டு இப்பவும் மறக்க முடியாது, இப்பவும் மறக்க முடியாது. சொல்கிறேன். வட்டி கடனும் வளர்பிணியும் கட்டளித்தல் வேண்டும் கொல், களைந்து கூற விட்டதுண்டேல் சும்மா விடுமோ பெரிது. வட்டி கடன், மனுஷன் கண்ணு வட்டி கடன் பட்டால் நாம் நித்திர உள்ள இல்லாத ஐயா. உண்மையான ரோசம் உள்ளவன் அது வேறையோ கொடுக்கறலையேன்னு பேய் காட்டி கொண்டிருக்கிறவன் வட்டி நித்திர ஒன்று அவன் பேய் காட்டி கொண்டு கடன் பட்டு கொண்டு தான் இருப்பான். ஒரு உண்மையான ஒரு ரோசமுள்ள மனுஷன் வட்டி கடன் நித்திர உள்ள முடியாது. நீ இரவு நீ கடனோட படுத்து விடிய காலத்தால் விடிய நித்திரை முழிக்கும் போது கடனோட இருப்பாயா இருந்தால் உன்னால் கடன் கட்ட முடியாட்டு கடன்காரன் வந்து இந்த படலையில் தட்டுவான், விடிய காத்தால் தட்டுவான். அவன் தான் உன்னை வந்து திரையால கூட எழுப்புவான். தேவையா? அதை விட அதை விட நீ முதல் நாளைக்கு இரவு பட்டினியாக திறக்கிறோம்னு சிரமத்திரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் வியாதியும் வந்து இப்போ அந்த கடன் பட்டவன் ஒரு பத்தாயிரம் ரூபா கடன் பட்டுட்டான்னு வச்சுக்கொள்ளும், ஐயாயிரம் ரூபா கட்டி போட்டால் ஐயாயிரம் ரூபா மிச்சம் பண்ணிட்டேன். அந்த மிச்சம் அடுத்த வரையும் பத்தாயிரம் ரூபா வந்து நிற்கும், அடுத்த வரையும் இருபதாயிரம் ரூபா வந்து நிற்கும். ஏழு மாவுனால நிச்சயம் பார்க்கல. அதே மாதிரி தான் வியாதியும், வியாதி வந்தால் ஒட்ட வேரோட களையணும் அதை, அது இல்லாட்டில் அந்த வியாதி பெருத்து கொண்டே போகும். அதைத்தான் இப்படி சொல்கிறார்கள். இந்த நிலைமை தான் மனுஷனுக்கு. ஆனால் என்ன பிரச்சனைண்டா எல்லாத்துக்கும் ஒரு வரையறை வேணும். என்ன இப்போ எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அரசாங்கம் செலவு செய்யுது, வருமானம் வருது, நாங்களும் செய்ய செலவு செய்கிறோம், வருமானம். என்ன வித்தியாசம் என்றால் நாங்கள் எங்களோட வருமானத்துக்கு உட்படத்தான் செலவு செய்ய வேணும். என்னடா எங்களுக்கு வேறு வழி இல்லை. அரசாங்கம் அப்படி இல்லை. அரசாங்கம் வந்து தன்னுடைய நாட்டின் அபிவிருத்தி வர வர கூடிக்கொண்டு போகணும். அப்போ இந்த வருஷம் என்ன செலவோ அதை விட அடுத்த வருஷம் கூட அபிவிருத்தி செய்யணும் என்றால் நிறைய பணம் தேவை. உண்மையாக வருமானம் குறைய இருக்கும், அதை கூட்டுற வழியைத்தான் அரசாங்கம் பார்க்கும். ஏனென்றால் அபிவிருத்தியால் தள்ளி போட முடியாது. காசு இல்லை ஒன்று போட்டால் அபிவிருத்தியை செய்யாமல் இருக்க முடியாது, செய்யத்தான் வேணும். அரசாங்கத்தை ஏற்படுற செலவுகளும் முக்கியமாக ரெண்டு வகையாக பிரிப்பார்கள். ஒன்று மீண்டு வரும் கடன், மற்றது நிலையான செலவு. மீண்டு வரும் கடன் இல்லை, மீண்டு வரும் செலவினங்கள். முக்கியமாக உத்தியோகத்தர், அரசாங்கத்தில் உத்தியோகத்தருக்கு சம்பளம் கொடுப்பது, அதை வேண்டும் திருப்பி ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு மாதம் கொடுத்து கொண்டு தான் இருக்கணும். அது அதில் வர சின்ன சின்ன ரிப்பேர்கள் இப்படியெல்லாம் வந்து இப்போ அதே நேரத்தில் ரோட்டு போடணும், கட்டிடங்கள் கட்டணும், குளங்கள் கட்டணும், பிற பிற செலவுகளும் வந்தோணும். அதில் நிலையாக அது லைஃப்பில் ரெண்டு குறு குறுகிய ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா தான் வரும். அது வேறு இது வேறு, ரெண்டும் செலவு தான், ரெண்டும் செலவு. அப்படி செய்ய வேணுமாண்டால் அரசாங்கம் என்ன செய்யணும், அடுத்தவர் என்ன என்னென்ன செலவு செய்யணும்னு சொல்லி குறிவிச்சு கொண்டு கணக்கு பார்ப்போம். என்னட்ட இருக்கிற வச்சுக்கொள்ளும், என்னட்ட இப்போ நூறு கோடி தான் வருமானம் என்றால் செலவு நூற்றி ஐம்பது கோடி வந்துட்டது. அப்போ என்ன செய்யறென்றால் அந்த ஐம்பது கோடியை குறைக்கிறது இல்லை, நூறு கோடி வருமானத்தை நூற்றி ஐம்பது கோடியாக்க மாற்றணும். அதுக்கு என்ன செய்யணும் என்றால் என்ன, அதுதான் நடைமுறையில் அப்படித்தான் நடக்குது. என்ன செய்யணும்னா முதலாவது வரியை கூட்டும், மக்கள் மீதுள்ள வரியை கூட்டும், மக்களுக்கு மக்கள்கிட்ட கடன்படும், திரசேரி உண்டியலை விற்ப விற்பனை செய்யும், வெளிநாட்டு கடன்படும், இப்படியான கடன்பட்டு தன்னுடைய வருமானத்தை கூட்டி கொண்டிருக்கும். அப்படித்தான் சரி கட்டுது அரசாங்கம். மனிதனால் தனி மனிதனால் அப்படி செய்ய முடியுமா? இல்லை. அது என்ன சம்பளம் எனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வருது, அரசாங்கம் கேட்க முடியுமா என்ன செலவு கூடி போச்சாண்டு இன்னொரு அஞ்சூறுரூவா கூட்டத்தாங்கன்னு தர அரசாங்கமாக தந்தாலும் உண்டு ஒழிய நாங்கள் கேட்டு தராது. அப்போ என்ன செய்யணும் நாங்கள்? அதுக்குள்ளதான் வாழ பழகும், வேறு வழி இல்லை. இப்போ நான் முக்கியமான நாங்கள் எங்களோட செலவுகளை பிரியோசனமான செலவு செய்யணும். கட்டாயம் செலவு பண்ணணும்னா சாப்பிடத்தான் வேணும், தவிர்க்க முடியாது. அதுக்கு எங்கே தரமான மலிவான பொருட்கள்னு தேடி போய் வாங்கணும். அது அதுதான் வழியும். அது மட்டுமே எனக்கு தேவையானதை மட்டும் வாங்கணும். அதிகமாக இந்த போடுவேன் அந்த சேல் அண்ட் இப்போ அந்த பண்டிகை காலங்களில் மலிவு விற்பனையில் போட்டால் போல் பழமையாக நாங்கள் கிரேப்ஸ் வாங்கி சாப்பிட்றோம்னா பழமையாக நாங்கள் ராத்தல் ரெண்டு ரூபாய்க்கு வாங்குகிற கிரேப்ஸ் வந்து ஒரு ரூபாய்க்கு போடுறாங்க. அப்போ நான் வளமையாக நான் வாங்குறேன்னா நூறு ஒரு அரை கிலோ கிரேப்ஸ் வாங்குறேன்னா இன்றைக்கு ரெண்டு கிலோ கிரேப்ஸை வாங்குறதில்லை, வாங்கலாம். அது என்ன நடக்கும்? சாப்பிடுவியா? இல்லை. உள்ள இடத்துல மூன்று பேருண்டா கொண்டு இங்கே வைப்பீங்க. அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் அது அழுகி பழுது. அப்போ எங்கே போகும்? காப்பீச்சுக்க போகும், காப்பீச்சுக்க போகும், கழிவு குப்பை தொட்டிக்க போகும். ஒன்றை நாங்கள் யோசிக்கணும். நான் குப்பை தொட்டிக்க போட்ட அந்த இந்த கிரேப்ஸ் அல்ல, பேரிச்சம்பழம் அல்ல, பணம் பணம். நீ உழைச்ச கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை தான் கொண்டு கிரேப்ஸ் வடையில் காசு அதுக்காக போடுறேன். யாரும் போடுவானா பணத்தை கா குப்பைக்கு? போடுறோம், நாங்கள் போடுறோம். அது போட்டால் இந்த கருத்து அதுதான். அப்போ நாங்கள் அதை மலிவண்டா போல் நன்மையுண்டோ தேவைக்கு அதிகமாகவோ அதை நாங்கள் வாங்குவோமா இருந்தால் என்ன நடக்கும்? அநியாயமாக போகும். இந்த உழைப்பு அநியாயமாக போயிடும், சேவை இல்லாமல் போயிடும். அப்போ நான் பொருள் வாங்கிக்க மெல்லதாகவும் இருக்கணும், பெறுமதியாகவும் இருக்கணும், எனக்கு தேவைக்கு அளவாகவும் இருக்க வேண்டும். அதுக்கு மேலே போகிறதெல்லாம் வீண் தான், வீண் தான் அதெல்லாம். அப்போ அப்படித்தான் நாங்கள் எங்களோட செலவை முடிந்த வரையில் கட்டுப்படுத்தணும், கட்டுப்படுத்த வேண்டும். அப்படித்தான் வாழலாம், அல்லாட்டு வேறு வழி இல்லை. எத்தனை இடங்களில் சில பேர் சொல்லி மலிவண்டா போல இப்போ பெண்கள் அதிகம் முக்கியமான விஷயத்தில் உடுப்பு வாங்குறத பெண்கள் கடைக்கு போவார்கள். ஒரு ஒரு பெண் இருந்தால் என்னோட அயல் வீட்டுக்காரங்க நல்ல ஒரு வாங்கி சாரி கட்டியிருந்தால் கேட்டால் அவ்வளோன்னா மூவாயிரம். ஆ அப்படியா, ஆ ரைட், நானும் இப்படி ஒன்று வாங்கணும், தீபாவளி வரைக்கும் நானும் ஒன்று வாங்கணும். போகிறா கடைக்கு போகிறா. அப்போ அதே மாதிரி ஒரு சாரி அல்லது அதே குவா அதே குவாலிட்டி அதே தரமான ஒரு சாரி ஒன்று கேட்டிருக்கிறா, ரெண்டாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறான். ஆ அப்போ மூவாயிரம் இல்லை சொன்னவா, இது ரெண்டாயிரம், அப்போ இது இது சரியில்லை, இது டூப்ளிகேட் போலோட கண்டு போட்டு அதை வாங்கலை, விட்டுட்டா. இன்னொரு கடைக்கு போயிருக்கிறா, நாலாயிரம் ரூபா சொல்லியிருக்கிறான். அப்போ அப்பா யோசிச்சா அதை விட இது நல்லது போல அடக்கு, இந்த விலை கூட நல்லா போல இருக்குது, சரியான நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டான். ஆனால் பார்த்தால் என்ன, பார்த்த ரெண்டு சாரியுமே இதை போல தான், கடை கடை விலையில் வித்தியாசம் இருக்கிறதானே. அப்போ எங்களுக்கு அந்த இது தேவை. மலிவாக இருந்தால் கூட நாங்கள் யோசிக்கிறோம் தரம் இல்லையண்டு, விலை கூடினா போல தரம் கூட என்று நினைக்கிறோம். அதுவும் அல்ல, ரெண்டின் பொருளையும் ஒப்பீடு செய்கிறதுக்கு அந்த அறிவு எங்களுக்கு இருக்க வேணும். அதை பற்றி நான் துணிவு இருக்க வேணும். மலிவண்டா போல கூடாதுண்ட அல்ல, விலை கூடினா போல திறமண்டும் அல்ல. அதுக்கு கடை கடை வித்தியா. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் என்றால், இப்போ இல்லை, அந்த காலத்தில் நாங்கள் இருக்க இப்போ வச்சுக்கோங்க, கொழும்பில் பெரிய பெரிய அழகான பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்கும். அந்த கடையில் போயினாலும் இப்போ வச்சுக்கொள்ளும், எங்களுக்கு ஒரு ஷர்ட் வாங்கணும், அங்கே உள்ள போய் கேட்குறோம். அவர் நல்ல ஷர்ட் போட்டு, இல்லை ஐயா அது நல்லது, இது கொடுத்தா நான் பெருமதிக்கான காலம் வச்சு பாவிக்கும், இப்படியே இருக்க வேண்டும்னு சொல்கிறான். உண்மையை தான் சொல்கிறான். ஆக்கும் சரி வாங்கும், அஞ்சூறுரூவா வாங்கியாச்சு. வெளியில் வந்து பார்த்தால் நடைபாதையில் ஒருத்தர் அப்புறம் ஷர்ட் வச்சு விற்கிறான் வெளியில். என்னென்று கேட்டால் இதே மாதிரி தான் நம்மகிட்ட கிடக்கு, இதே கிடக்கு. என்ன விலை? அஞ்சூறு ஐம்பது ரூபா. இது அஞ்சூறுரூவா, அது ஐம்பது ரூபா. அடா நான் என்ன ஏன் ஏமாற்றி போட்டானோ அப்படின்னு சொல்லி போட்டு, என்ன ஐம்பது ரூபாய்னா பரவாயில்ல வாங்கிட்டு போண்டு போட்டு கொண்டு வாங்கி கொண்டு போய் மெல்ல வாங்கினான். அவன்கிட்ட அஞ்சூறுரூவாக்கும் இருக்குது. என்ன நடந்த என்ன வித்தியாசம் என்றால் ரெண்டும் பாவிச்சு பார்க்க தான் தெரியும். அந்த அந்த அஞ்சூறுரூவா கொடுத்து வாங்கினல்ல, அது வந்து கனகலாம் வச்சு பாவிச்சுனா ஒவ்வொரு நாளும் புதுசு போல தான் இருக்கும். போட்டால் இந்த மாதிரி இதில் நல்லா பாவிக்கும், ஒரு பிள்ளை நல்லா பாவிக்கும். அந்த அந்த ஐம்பது ரூபா சீட்டு அது அண்டைக்கு மட்டும்தான் புதுசு, அடுத்த நாளைக்கு அது காபேஜ் போட்டால். அப்போ இதுகள்லேயும் விஷயங்கள் இருக்குது. நாங்கள் வாங்குறது மட்டும் இல்லை, எவ்வளவோ விஷயங்கள் இதுலேயும் இருக்குது. அப்போ நாங்கள் ஒன்றை யோசிக்கணும், பொருள் மலிவண்டா போல கூடாதமல்ல, பொருள் திறமண்டா போல திறமண்டும் இல்ல முடியாது. அது பொருளை பொறுத்து கடையை பொறுத்து தரங்கள், அதை பற்றின அறிவு வேணும். அது பட்டுத்தான் தெளிக்கணும். சொல்வார்கள், தோல்விகள் எல்லாம் அனுபவங்கள் உண்டு. அனுபவம் செலவு செய்த அனுபவத்தை வாங்கின மாதிரி அதுகளெல்லாம் எங்கள் அனுபவம். நீ ஒரு முறை செல்வார்கள், ஒரு முறை நீ ஏமாற்றப்பட்டுப்பட்டால் உன்னில் பிழை இல்லை. ரெண்டாம் முறை ஏமாற்றப்பட்டால் உன்னில் தான் பிழை. ஏன்டா நீ ஒரு கால் நட்ட அனுபவப்பட்ட நீ அல்ல, சூடு வாங்கினீங்க இல்லை, அதை நினைவு இருக்கணும். அப்போ அடுத்த முறை ஜாக்கிரதையாக இருக்கணும். சில அதான் அனுபவம் கொள்முதல், நட்டங்கள் எல்லாம் அனுபவம் கொள்முதல் என்று சொல்வார்கள். இப்போ நாங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்களை நாங்களே காப்பாற்றி கொள்ள தெரியணும். அதுதான் முக்கியமானது. காப்பாற்றி கொண்டால் தான் தப்பி பிழைக்கலாம் இந்த உலகத்தில். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறாங்க, எங்களை பேய் காட்டுறாக்கண்டே நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கள்ட்டேருந்து தப்பி வாழணும். அப்படித்தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோம். வாழ்கிறதுக்கும் சில தந்திரம் தேவை. அப்படித்தான் இருக்கணும். ஒருத்தர் இருந்தார், நல்ல சிக்கனவாளி. சிக்கனவாதி என்றோட இதையும் அவர் விலையை குறைச்சி தான் வாங்குவார், கேட்பார். அப்படித்தான் அவர் வாங்குவார். வெளியான பொருளை போவார். தரதை பற்றி இல்லை, அது மலிவு, எது மலிவு அதான் வாங்குவார். ஒருக்கா தன்னுடைய நண்பனுக்கு கடிதம் போட வேண்டியிருந்தது. போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறார், தபால் கந்தூருக்கு போகிறார். போய் கேட்டிருக்கார், கனாலம் போடலை போல், என்ன என்வலப்பு ஒரு கடிதம் போடுற முத்திரை என்வலப்பு என்பது பதினஞ்சு ரூபா. கேட்டால் விலை என்னன்றது, விலை கேட்டு தான் வாங்குவார், பதினஞ்சு ரூபா. ஆ அப்போ அந்த போஸ்ட் கார்டு அது பத்து ரூபா, ரைட். அப்போ எனக்கு அஞ்சு ரூபாயில் ஒழிப்பான். அப்புறம் போஸ்ட் கார்ட்டை வாங்கி எழுத கொண்டு போட்டு எழுதி கொண்டிருக்கிறார். எழுதினா போல் முன்னுக்கு எழுதி கொண்டிருந்ததெல்லாம் சும்மா எப்படி சூழ்நிலை விசாரிப்புகள், என்ன இந்த பக்கம் நீ கனகாலம் பெறல, உன்னை காணல, பஞ்சாயத்து பிள்ளை குட்டிகளெல்லாம் அப்படி படிக்கல, என்ன படிக்கிறாங்களோ அப்படி எல்லாம் தேவையில்லா கதை கதைச்சு எழுதி முடிச்சாச்சு, எழுதியாச்சு. போஸ்ட் ஆஃபீஸில் எவ்வளோ அந்த போஸ்ட் கார்டில் எவ்வளோ எழுதலாம், முன்னுக்கு ஒரு பக்கம் பின்னுக்கு ஒரு அரை பக்கம் ஒரு கொஞ்சம் இடம் இருக்கும். அவளாம் எழுதி முடிச்சாச்சு. சொல்ல வந்த விஷயத்தை இன்னும் எழுதலை, தேவையில்லா விஷயத்தெல்லாம் எழுதி நேரம் டப்பியாச்சு. அது வந்த விஷயத்தை எழுதுறா கிடங்கானாதே, என்ன செய்கிறது? அட முதல் எப்படி என்றால் அந்த என்வெலப்பை வாங்கியிருக்கலாம், என்வெலப்பு தெரிய விட்டாச்சு, எங்கே என்ன முடிஞ்சு முடிஞ்சாச்சு. இன்னொரு என்வெல இன்னொரு போஸ்ட் கார்ட்டை வாங்கினார். அப்போ எவ்வளவு? முதல் பத்து, இப்போ பத்து இருபது ரூபா. அப்போ என்வெலப்பு எவ்வளவு? பதினஞ்சு ரூபா, அஞ்சு ரூபா நட்டம். பரவாயில்லை, என்ன எழுதியாச்சு. இதிலே அவர் வந்த விஷயத்தெல்லாம் முதலே படிவாக எழுதியாச்சு. அதெல்லாம் எழுதி போட்டு ரெண்டே போட்டு வந்துட்டார் அவர். ஆனால் அவருக்கு ஒன்று கிடைச்சது, ஒன்று கிடைக்கல. ரெண்டு காட்டில் போட்டவர், ஒன்று கிடைச்சி ஒன்று எது முதல் எழுதினா கிடைச்சிது, அப்புறம் வந்தால் கிடைக்கல. பிந்தி எழுதினதான் சொல்ல வேண்டிய விஷயம் எழுதினது, அது கிடைக்கல. ஏன் கிடைக்கல?
முதலாவது காட்டுக்கு மட்டும் விலாசத்தை எழுதினார். மற்ற இதோட போகிறது தான், அப்போ ரெண்டும் ஒன்றா போகணும்னு வச்சுக்கொண்டு இதை கொடுத்துட்டு வந்தார். இது போகலை, விலாசம் இல்லாமல் போவோமா? போக போகலை. என்ன வேடிக்கை, அவர் தன் பணத்தை இழந்து பலனையும் இழந்த கதையாக போச்சு. என்ன செய்கிறது? அதான் சிக்கனம் தேவை, சிக்கனம் தேவை, புத்திசாலித்தனமான சிக்கனம் தேவை. இப்படித்தான் இப்படித்தான் கன பேர் அரைகுறையில் போய் அவசரப்பட்டு யோசிக்காமல் அனுபவம் இல்லை. ம் சிக்கனம் மட்டும் போதாது, சரக்க மூளையும் பாவிக்கணும். பார்த்தா தான் தப்பி பிழைக்கலாம், தப்பி பிழைக்கலாம். இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் பேக்காட்டுறது அதுக்கண்டே இருக்கிறான் கொஞ்சம் பேர். விஷயம் தெரியும், நீயே உன்னை பேக்காட்டி கொள்வது சொந்த செலவில் சூன்யம் வச்ச மாதிரி. ஒன்றும் செய்யல, ஒன்றும் செய்யல. வாழுவோம், நன்றாக வாழுவோம், புத்திசாலித்தனமாக வாழுவோம். அதுதான் முக்கியம். இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் இடைக்காடன். நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டில் அந்த உதவியை செய்து விடுங்கோ. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.